பார்லி ஒரு 0 கலோரி 0 கொலஸ்டிரால் தானியம். அதே சமயம் கரையும் மற்றும் கரையா நார்ச்சத்துக்கள் இதில் அதிகம். உங்கள் தினசரி உணவில் பார்லியை சேர்ப்பது செரிமானம், எடை மேலாண்மை மற்றும் நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைத்தல் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் ஆரோக்கிய நன்மைகள் அளிக்கிறது. எகிப்து நாட்டில் பிரமிட் கட்டிய தொழிலாளர்களின் முக்கியமான உணவு பார்லிதான். தொப்பை குறைய உடலில் உள்ள தேவையற்ற நீரை வெளியேற்றி உடல் எடையையும் குறைக்கக்கூடியது. நார்ச்சத்து நிறைந்தது என்பதால் மலச்சிக்கலை போக்கக்கூடியது. பெருங்குடலில் இருந்து தீங்கு விளைவிக்கும் நச்சுகளையும் இது வெளியேற்றுகிறது. எனவே காலை உணவில் பார்லியை அதிகம் சேர்த்து கொண்டால் இதய பாதிப்புகளை கட்டுப்படுத்தலாம். பார்லியை மாவு போல அரைத்து வைத்துக் கொண்டால் சப்பாத்தி, தோசை, இட்லி செய்யலாம். பார்லியை கஞ்சியாகவோ சூப்பாகவோ செய்து குடித்தால் பாதங்கள் நீர் கோர்த்து வீங்கிக் கொள்ளாது. பெண்களுக்கு வலு கொடுக்கக்கூடியது. எலும்பு, பற்கள் வலிமைக்கு பார்லி தானியங்களில் வைட்டமின் மற்றும் மினரல் சத்துக்களோடு கால்சியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ் மற்றும் காப்பர் சத்துக்களும் அதிகம் இருக்கின்றன. பார்லி தானியங்களை சாறு பதத்தில் செய்து தினமும் அருந்தி வருபவர்களுக்கு எலும்புகளும் பற்களும் மிகவும் உறுதியடைகின்றன. மேலும் வயதானவர்களுக்கு வரும் ஆர்த்தரைடீஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு, மூட்டுகள் தேய்மானம், வலுவிழத்தல் போன்ற குறைபாடுகள் ஏற்படும் சதவீதம் குறைந்திருப்பதாக மேலை நாட்டு மருத்துவ ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உயர் இரத்த அழுத்த நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் தினமும் பார்லி வாட்டர் குடித்து வந்தால் ஆரோக்கியமாக இருப்பார்கள். இரத்தத்தில் சர்க்கரை அளவு உயராது. இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். பார்லி தண்ணீர் குடிப்பதால் செரிமான மண்டலமும் சுத்தமாகும். குழந்தைகள் பார்லி தண்ணீரை பருக அது அவர்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்கிறது. பார்லி ரொட்டியும் மோரும் சாப்பிடுபவர்களுக்கு எந்த நோயும் வராது என்பது ஒரு பார்சிய நாட்டின் பழைய பழமொழி. பார்லி சூப் எப்படி செய்வது? என்னென்ன தேவை? பார்லி ஒரு டேபிள் ஸ்பூன், பீன்ஸ், கேரட், முட்டைக்கோஸ் உள்ளிட்ட காய்கறிகள் 1/4 கிலோ, சோள மாவு சிறிது, மிளகுத்தூள், உப்பு தேவைக்கேற்ப. எப்படி செய்வது? பார்லியை 3 டம்ளர் தண்ணீர் விட்டு வேக வைக்கவும். அரை வேக்காடு வெந்ததும் நீள நீளமாக நறுக்கிய காய்கறிகள் சேர்க்கவும். காய்கறிகள் ரொம்பவும் குழைவாக வேகாமல் பார்த்து கொள்ளவும். சோள மாவு சிறிது சேர்த்து கொதித்ததும் உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து பரிமாறவும். பித்தப்பையில் கற்கள். நமது உடலில் பித்தப்பையில் ஏற்படும் அதீத அமில சுரப்பு மற்றும் ட்ரைகிளிசரைட் அதிகரிப்பால் பித்தப்பையில் கற்கள் உருவாக காரணமாகிறது. குறிப்பாக பெண்களுக்கு இந்த பித்தப்பை கற்கள் உருவாகும் சதவீதம் அதிகமாக இருக்கிறது. பார்லி தானியங்கள் கொண்டு செய்யப்பட்ட உணவு சாப்பிடுபவர்களுக்கு உடலில் பித்தப்பையில் சுரக்கும் அமிலங்களின் அளவு சரிசமமாக காக்கப்பட்டு பித்தப்பை கற்கள் உருவாகாமல் தடுக்கப்படுகிறது.
பார்லி அரிசியை 10 கிராம் எடுத்து 1 லிட்டர் நீரில் இரவில் ஊற வைத்து காலையில் கொதிக்க வைத்து 1/4 லிட்டராக சுண்டிய பின் வடிகட்டி குடித்து வர சிறுநீரக பாதை அடைப்பு சரியாகி ஆரம்பகட்ட புரோஸ்டேட் பிரச்சனை சரியாகும். இதை நேரடியாக குடிக்க முடியாதவர்கள் இதனுடன் சர்க்கரை பாகு அல்லது பழச்சாறு கலந்து குடிக்கலாம். இதனால் அதிக தாகம், தொண்டை வலி, தொண்டை புண், உடல் பலகீனமான நிலை மாறும். கெட்ட கொலஸ்ட்ராலை LDL போக்கி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கச் செய்வதில் பார்லி அரிசி சிறந்து விளங்குகிறது. பார்லியில் உள்ள பீட்டோ குளுக்கான் என்ற நார்ச்சத்து முக்கிய பங்கு வகிக்கிறது. பார்லியில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. பார்லியில் உள்ள வைட்டமின் பி நரம்புகளை பலப்படுத்தும். தினமும் ஒருவேளை பார்லி அரிசி கஞ்சி அருந்தினால் கொலஸ்ட்ரால் கணிசமாக குறையும். பார்லியை கஞ்சியாக மட்டுமல்ல, சூப்பாகவும் செய்து குடிக்கலாம். தோல் சுருக்கம், தோல் வறட்சி ஏற்படாமல் தடுக்கிறது. மேலும் தோலின் நிறத்தை மேம்படுத்தி இளமை தோற்றத்தை அதிகரிக்கிறது. பார்லி மாவை நீரில் கலந்து பிசைந்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து முகம் கழுவினால் முகம் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவதோடு முகப்பருக்களால் ஏற்பட்ட தழும்புகள் விரைவில் மறைகிறது. சூப் செய்வது மிகவும் சுலபமானது. முயற்சித்துப் பாருங்கள். காய்ச்சல், சோம்பல், சோர்வு போன்றவற்றால் அவதிப்படுபவர்கள் பார்லி தண்ணீரை குடித்தால் உடலுக்கு உடனடியாக ஆற்றல் கிடைக்கும். வியர்வை அதிகமாக வெளியேறி உடலில் நீர்ச்சத்து குறைந்து போனால் உடனே பார்லி தண்ணீரை குடிக்க வேண்டும். உடலில் சூடு அதிகரித்தால் பார்லி தண்ணீரை குடிப்பதால் சூடு தணிந்து சமன் செய்யும். பார்லி கஞ்சி அருந்துபவர்கள் மற்றும் பார்லி கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு தோலில் ஈரப்பதம் காக்கப்படும். ஆண் பெண் இருவரில் மலட்டுத்தன்மை ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்களில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமில்லாத உணவுகளை சாப்பிடுவதும் ஒன்றாக இருக்கிறது. பார்லியில் அர்ஜினைன் எனப்படும் வேதிப்பொருள் அதிகம் உள்ளது. இது ஆண்களின் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி உயிரணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து குழந்தைப்பேறு கிடைக்க செய்கிறது. பெண்களின் கருப்பையில் உள்ள அதிக அளவு கருமுட்டை உற்பத்தியாகும் உதவுகிறது. கருவுற்ற பெண்களுக்கு சிறந்த போஷாக்குகள் நிறைந்த உணவாக பார்லி திகழ்கிறது. பார்லி கஞ்சி தினமும் பருகும் கர்ப்பிணிப் பெண்களுக்கு உணவுகள் எளிதில் செரிமானமாகிறது. மேலும் பேறு காலத்தில் ஏற்படும் தலைச்சுற்றல், கர்ப்பகால நீரிழிவு போன்றவை ஏற்படாமல் தடுக்கும் ஆற்றல் பார்லி தானியம் கொண்டிருக்கிறது. கருவுற்ற பெண்களின் இரத்தத்தில் இருக்கின்ற நச்சுக்கள் அனைத்தும் சிறுநீர் வழியாக வெளியேற்றி உடலை தூய்மைப்படுத்தும் பணியை பார்லி சிறப்பாக செய்கிறது. செரிமான கோளாறுகள், செரிமான பிரச்சனைகள், மலச்சிக்கல் கொண்டவர்களுக்கு சிறந்த பத்திய உணவாக பார்லி இருப்பதாக பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
பழங்களில் இருக்கும் நார்ச்சத்து வயிறு மற்றும் குடல்களில் செரிமானத்திற்கு உதவும் நுண்கிருமிகளின் பெருக்கத்தை அதிகரித்து சாப்பிடும் உணவுகள் சுலபத்தில் செரிமானம் ஏற்பட உதவுகிறது. மலச்சிக்கல் ஏற்படாமலும் தடுக்கிறது. தினமும் பார்லி தானியம் கொண்டு செய்யப்பட்ட உணவோ அல்லது பார்லி கஞ்சி பருகுவது வயிறு மற்றும் குடல்களின் நலத்திற்கு மிகவும் சிறந்தது என மருத்துவர்கள் கூறுகின்றனர். பீட்டா குளுக்கான் பார்லி தானியங்களில் பீட்டா குளுகான் சத்துக்கள் அதிகம் உள்ளது. இந்த பீட்டா குளுக்கான் சத்துக்கள் நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் பெருகச் செய்து நோய்கள் சுலபத்தில் பாதிக்காமல் தடுக்கிறது. மேலும் வைட்டமின் சி சத்தும் இந்த பார்லி தானியங்களில் இருப்பதால் அதை சாப்பிடுபவர்களின் உடலில் நோய் எதிர்ப்பு திறனை பன்மடங்கு வலுவடைகிறது. காயங்கள், புண்கள் வேகமாக ஆறவும் வழிவகை செய்கிறது.
சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.